சென்னையில் உள்ள Andhra Mahila Sabha முதியோர் இல்லத்தில் ஜூலை நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்று அங்கு தங்கியுள்ள முதியோர்களுக்காக சிறப்பு விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றது. அதில் சிறப்பு விருந்தினராக ஆந்திர மகிள சபாவின் அடிஷனல் செக்ரட்டரி ஸ்ரீ ரங்கநாதன் அவர்களும் ஆந்திர மகிள சபாவின் சேர்பர்சன் திருமதி நாராயணி அம்மா அவர்கள் இந்நிகழ்வை தலைமை தாங்கினார். இதில் Andhra Mahila Sabha முதியோர் இல்லத்தில் தங்கியுள்ள முதியோர் தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தும் விதத்தில் உள் விளையாட்டுகள் நடத்தப்பட்டன. அதில் காரம் போர்டு, செஸ், பரமபதம், பல்லாங்குழி ஆகிய விளையாட்டுகள் இடம்பெற்றிருந்தன. இந்த விளையாட்டுகள் ஜூலை நான்கு முதல் ஜூலை பதிமூன்று வரை தொடர்ந்து பத்து நாட்கள் காலையும் மாலையும் நடைபெற்றது. அதன் இறுதி முடிவுகள் ஜூலை பதினான்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்று மாலை அறிவிக்கப்பட்டது. இந்த போட்டிகளில் வென்ற முதியோர்கள் அனைவருக்கும் பரிசுகள் வழங்கி பாராட்டப்பட்டது.
அப்ப எனக்கு அவர் தான் எனக்கு ஒரு வழிகாட்டினார், இந்த இடத்துல எப்படி வரணுன்றது. அவரு அவரை வந்து எங்களுடைய பூர்வமா அவரை வரவேற்கிறோம். எங்க சேர்பர்சன் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் சேர்பர்சனை பார்த்தப்போ நான் கொஞ்சம் பயந்துட்டேன். ஆனா அது போக போக அவர் அவங்ககிட்ட பழகிட்ட பிறகு இவங்க தான் நமக்கு கரெக்டான சேர்பர்சன் நமக்கு ஒரு இது வந்தது. அது இவங்க தான் தான் இவ்வளவும் அவங்க தான் எங்களுக்கு என்கரேஜ் பண்ணி பண்ண விட்டது.
Uh, wish you all the best. Anyway, as an uh, additional secretary of Andhra Mahila Sabha and well-wisher of all of you, I wish you an eventful tenure and stay here, happy times. And then uh, இந்த மாதிரி ஒரு within you a member to take on to them and uh, இந்த மாதிரி conduct more games.
இது சந்தோஷமா இருக்கு. நீங்க எல்லாம் வந்ததுக்கு ப்ரைஸ் எல்லாம் வாங்கிட்டு போங்க சந்தோஷமா. சாருக்கு தான் thanks சொல்லணும்.
எல்லாம் எல்லாம் உங்களோட கடமை எல்லாமே முடிச்சிட்டு வேற ஒரு நல்லதை நோக்கி நம்ம எல்லாரும் போயிட்டு இருக்க இந்த நிலைமையில எல்லாரும் நல்லதே நட நினை நினைப்போம். எல்லாருக்கும் எல்லாமே நல்லதே நடக்கும்னு நினைப்போம். எல்லாருக்கும் நல்லதே நன்- நினைப்போம், நல்லதே செய்வோம், நல்ல எண்ணங்களை வளர்த்துப்போம், நல்ல செயல்களை செய்வோம்.
இந்த ப்ரோக்ராம் எதுக்கு நாம் பண்ணுறோன்னா, இங்கே இருக்கிற எல்லாருமே எண்பது ப்ளஸ் வயதானவர்கள். ஸோ அவங்களுக்கு நாங்களும் இன்னும் எங்குன்னு நினை நினைக்கணுன்றதுனால தான் இதை பண்ணுறது நாங்கள்.
கண்ணே என் கண்பட்ட காயம் கை வைக்க தானாக ஆறும்.
உங்கள் நிகழ்ச்சியும் Poongaatru சேனலில் இடம்பெற வேண்டுமா? தொடர்பு கொள்ளுங்கள்.
திரு ராஜசேகரன் மணிமாறன், இணை நிறுவனர், டாக்டர் வி எஸ் நடராஜன் முதியோர் நல அறக்கட்டளை. தொலைபேசி எண் ஒன்பது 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 நான்கு ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஒன்று ஏழு மூன்று.